தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார்பட்டியை சார்ந்த திரு ஸ்டாலின் என்பவர் நேற்று மாலையில தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய வேலை செஞ்சாங்க. பராமரிப்பு வேலை. பராமரிப்பு வேலையில மின்சாரம் தாக்கி தம்பி மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. இதுக்கு இந்த அரசு உரிய விசாரணையை மேற்கொண்டு பாதிக்கப்பட்டிருக்கிற அவருடைய மனைவி 24 வயதே ஆன நதியா அவர்களுக்கும், அவருக்கு 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. 2 வயசுல ஒரு ஆண் குழந்தையும் 7 மாதத்துல ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறாங்க. இதுல என்னன்னா, அவர் தம்பி ஸ்டாலின் அவர்களும் தங்கை நதியா அவர்களும் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க, சமூக மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்டு கௌரவமா வாழ்றவங்க. அதே நேரத்துல இவ்வளவு பெரிய அரசினுடைய அலட்சிய போக்குனால இவ்வளவு பெரிய உயிரிழப்ப நாம சந்திச்சிருக்கோம். அவருக்கு 2 குழந்தைங்க. மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களும் கலெக்டர் ஐயா அவர்களும் கருணை அடிப்படையில இந்த 2 குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருத்துல கொண்டு அவர்களுக்கு குறைந்தபட்ச நிவாரணமா என்னென்ன செய்ய முடியுமோ அந்த நிவாரண தொகைகளை அந்த குழந்தைகளின் எதிர்காலம் கருதி கொடுக்கணும்.